நாங்கள் சென்னையிலேருந்து நேற்று தான் ஊருக்கு வந்தோம். அந்த சம்பில் உள்ள மோட்ரு வந்து காலையில் போட்டால் எடுக்கல. வழக்கமாக அந்த லாங் ஸ்டாப்பேஜ்னா கொஞ்சம் ஸ்டக்கப் ஆகும், ஃப்ரீ பண்ணி விட்டா ஓடிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவராக ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றுமே ஓடலை. அப்புறம் என்னடான்னு பார்த்தா மோட்ரு நல்லா ஹீட் ஆகிட்டு, ஓடாமல் இருந்தோம்னா மோட்ரு ஓவர் ஹீட் ஆகிட்டு. சரி, அப்போ எனக்கு ஒரு மைண்டில் வந்துச்சு, பேதுரு மாமியார் இயேசு தொட்டவுடன் காய்ச்சல் குணமானது போல இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமையில வார்த்தையினால இந்த மோட்டர் ஹீட்டை குணப்படுத்தியதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு திரும்ப ஆன் பண்ற மோட்டர் ஓடிடுச்சு. ஆண்டவருடைய வார்த்தை உயிரற்ற ஜீவன்களுக்கும் உயிர் கொடுத்ததுக்கு கோடான கோடி.
Praise the Lord. Hallelujah. All glory to Jesus. சகோதர சகோதரிகளே, நம்முடைய
Praise Lord, sister.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சொல்லு.
Praise Lord.
சொல்லுங்க brother, சொல்லுங்க.
Praise Lord.
Praise the Lord.
என்னுடைய பேர் ரோச் கில்பர்ட். நான் தொடர்ந்து ஒரு 4 மாதம் அறிமுகமான எனக்கு பிரதரும் சிஸ்டரும் வந்துட்டு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. இறை வார்த்தைகளை அறிக்கை அடிச்சிருக்காங்க. நான் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன். ஹலோ,
சொல்லுங்க பிரதர்.
கண்டினியூ பண்ணுங்க பிரதர், கண்டினியூ பண்ணுங்க.
டிராவல் இருக்கு. சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ். டிராவல் இருக்கேன், கொஞ்சம் நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கும். எனக்கும் என்னுடைய மிஸ்ஸஸ்க்கும் வந்து டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்குது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் வந்து விவகாரத்து வழக்கு போயிட்டு இருக்கு. என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவர் மீதும் வந்து வீணா பழி சுமத்தி கேஸ் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து தொடர்ந்து ரோமையர் 5:5, கலாத்தியர் 3:13-14 இறை வார்த்தைகளை வந்து அறிக்கையிட சொல்லியிருந்தாங்க. நான் தொடர்ந்து அதை அறிக்கையிட்டு இருந்தேன். கடந்த மாதம் 12ஆம் தேதி
பிரைஸ் லார்ட். சொல்லுங்க பிரதர்.
நான் கோர்ட்டு போயிருந்தேன் பிரதர்.
ம்
அப்போ வந்துட்டு எனக்கு திரும்ப அக்டோபர் 21 எனக்கு வாய்தா போட்டிருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்னுடைய லாயரை கூப்பிட்டு இந்த கேஸோட தன்மைகளை விசாரிச்சிருக்காங்க.
ம்
பொய்யா வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு என்னுடைய குடும்ப என்னுடைய அம்மா, என்னுடைய அண்ணன், என்னுடைய அக்கா, மாமா எல்லார் மேலும் உள்ள எல்லா கேஸையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது மூவொரு இறைவனால் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். நான் இதை நினைச்சா ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னுடைய அம்மாலாம் வயசாயிட்டாங்க, இந்த கேஸை நினைச்சு ரொம்ப சிக்காயிட்டாங்க.
ம் ம்
உண்மைக்கு மாறாக நிறைய பொய்யா வழக்கு ஜோடிக்கப்பட்டது. ஆனால் கடவுள் மிகப்பெரிய ஒரு அற்புதம் செஞ்சு அந்த கேஸ் அனைத்தையும் வந்து அவங்க மேல உள்ள எல்லா கேஸையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு.
ம்.
கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அன்னை மரியாளுக்கு மிக்க நன்றி.
Praise Lord.
Praise Lord. சொல்லுங்க சிஸ்டர், கவிதா சிஸ்டர்.
சகோதர சகோதரிகளே, இன்றைய சாட்சிய நேரத்துல நம்ம பலவிதமான சாட்சிகளை கேட்டோம். சகோதரர் சொன்ன ஒரு சாட்சி, அவருடைய குடும்ப வாழ்க்கையில இருந்த ஒரு பகுதி, ஒரு அந்த எதிர்மறையான பொய் வழக்கு அது வந்துட்டு முற்றிலுமா முறியடிக்கப்பட்டிருக்கு. அவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகளின் வழியாக, கலாத்தியர் 3:13-14 என்ற வார்த்தையின் வழியாக கடவுளுக்கு நன்றி. அதே நேரத்துல வியாகுலம் பிரதர் சொன்ன அந்த சாட்சியை நீங்க எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுல வந்து வாட்டர் மோட்டர் வந்துட்டு ஒர்க் பண்ணாம இருந்திருக்குது ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து இயங்காததுனால. அது அந்த இடத்துல என்ன வார்த்தையை சொன்னீங்க பிரதர் நீங்க?
ஆண்டவரே, உமது காயங்களால் எனது மோட்டார் ஹீட்டை குணப்படுத்திய நன்றி சொன்னேன்.
Praise the Lord. ஆண்டவரே, உமது காயங்களால் எனது மோட்டார் ஹீட்டரை குணப்படுத்தியதற்கு நன்றி பிரதர் சொல்லியிருக்கிறாங்க. சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை இங்கதான் செயல்படும், இங்கதான் அப்படின்ற ஒரு இது கிடையாது. நம்மளுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த விசுவாசத்துக்கு ஏற்றாற் போல எங்க வேணாலும் இறை வார்த்தை நமக்கு பலன் அளிக்கும். ஒரு செடி வளரலன்னா, நாங்க செடியெல்லாம் வளர்க்குறப்ப செடி கொடிக்கெல்லாம் வந்துட்டு இறை வார்த்தையை சொல்லிதான் பூ.